தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. ஜென்ம லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் வக்ரகுரு நின்றால் அவர் தரும் யோக பலன்களை பற்றி இந்த பதிவில் காணலாம். நிலையான தொழிலை தராது. வாழ்க்கையில் பல தொழில்களை செய்யும் நிலையை ஏற்படுத்திவிடும். கடன் தொல்லைகளும் மறைமுக எதிரிகளும் அதிகமாக இருக்கும். ஜாதகருக்கு முன்னேற்றத்திற்கு தடைகள் ஏற்படும். மந்திரம் தந்திரம் செய்வதில் கை தேர்ந்தவர். உடல் நிலையிலும் ஏதாவது ஒரு வியாதி இருந்து கொண்டே இருக்கும். நாயினால் தொல்லைகள் ஏற்படும். குழந்தைகளால் பல இன்னல்களும் செலவுகளும் ஏற்படும். நிம்மதியான தூக்கம் இருக்காது. கெட்ட கனவு அடிக்கடி வந்து தூக்கத்தை கெடுக்கும். செல்வ நிலையிலும் குறைபாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்திலும் குழப்பங்கள் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அடிக்கடி கருத்து வேற்றுமை ஏற்பட்டு தனியாக பிரிந்து சென்று தனி குடித்தனம் போகும் சூழ்நிலையை உருவாக்கி தந்துவிடும். பெரியோர்களுடன் கருத்து மோதல்களால் மனவேதனைப்படும். வயிற்றில் கோளாறு ஏற்படும். சரியான நேரத்திற்கு உணவு உண்ணும் நிலை இருக்காது. ஈரல் நோய், கிட்னி பாதிப்பு, அஜீரண கோளாறு அனைத்தும் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. மேலும் பாவிகளின் சம்பந்தம் குருவுக்கு ஏற்பட்டால் 6ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உண்டு. உதாரண ஜாதகம். இந்திய நடிகை கரிஷ்மா கபூர் அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். சிம்ம லக்கணம், தனுசில் ராகு, மகரத்தில் குரு வக்ரம், மீனத்தில் செவ்வாய் சந்திரன், மிதுனத்தில் சூரியன் சனி கேது, கடகத்தில் புதன் சுக்கிரன். 3 9க்குரிய சுக்கிர பகவான் 2 11ஆம் அதிபதி புதனுடன் இணைந்து 5ஆம் அதிபதி குரு நீச வக்ரம் பெற்று உச்ச பலமாகி சுக்கிரன் மற்றும் புதனை 7ஆம் பார்வையாகவும் 10ஆம் பாவத்தை பார்த்ததாலும் தனது 17வது வயதில் ராமநாயுடுவின் படத்தில் பிரேம குயத்தி என்ற படத்தில் கதாநாயகியாக நடித்து புகழ் பெற்றவர். 10ஆம் அதிபதி சுக்கிரன் வர்க்கோத்தமம் சினிமா துறையில் ஈடுபடும் வாய்ப்பை தந்தது. அதுபோல் லக்னம் வர்க்கோத்தமம் பெற்று லக்னாதிபதி 11இல் இருந்து செவ்வாயால் பார்க்கப்பட்டதால் கலை குடும்பத்தில் பிறந்தார். அம்சத்தில் சந்திரன் லக்னம் மற்றும் சுக்கிரன் வர்க்கோத்தமம் பெற்றதால் வலிமையான ஜாதக அமைப்பு. ஜென்ம லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் குரு வக்ரம் இல்லாமல் நின்றால் என்ன பலனை தருவார் என்பதை இந்த பதிவில் காணலாம். ஜென்ம லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் குரு இருக்க பிறந்த ஜாதகன் ஞானம் உடையவன், பொருள் அழிவு உடையவன், அரசர், அந்தணர், புத்திரர்கள் ஆகியோரை பகைத்து கொள்பவன், கலகம் செய்பவன், வேலையில் அவமானம் உடையவன். 6ஆம் இடத்தில் இருக்கும் குருவோடு பகை கிரகங்கள் கூடியிருப்பின் அச்சாதகன் காமியாக இருப்பான், சோம்பல் உடையவன், ஆயுள் குறைந்தவன், நோய் உடையவன், அவமானத்தை அடைபவனாக இருப்பான் என்று சாதக சிந்தாமணியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக 6ஆம் இடத்தில் குரு இருந்தால் எத்தகவராயினும் ஜாதகர் முன் பணிந்து தான் செல்ல வேண்டும். தாயாரின் உடல்நிலை கோளாறு இருந்து கொண்டே இருக்கும். அழகான மனைவி மற்றும் யோகமுள்ள கணவர் அமையும் வாய்ப்புகள் ஏற்படும். இசை ஞானம், கால்நடைகளால் லாபம், உடன்பிறப்புகளுக்கு யோகம் என்று பலன்கள் கிடைக்கும். குழந்தைகள் மேல் மாறாத அன்பு உடையவர்கள், இரக்கமுடையவர், அனைவரையும் குணப்படுத்தும் மருத்துவர், சிரிப்பினாலேயே குணமாக்கும் திறமைசாலி, தெய்வீக எண்ணம் கொண்டவர், பேர குழந்தையும் உடையவர். ராகு கேதுவுடன் மகரம் கும்பத்தில் இருந்தால் உடலில் ஏதாவது நோய் இருந்து கொண்டே இருக்கும். 6ல் நிற்கும் குரு பாதிக்கப்பட்டிருந்தால் குன்மம், நரம்பு, மயக்கம், வாய்வு, பீடை, நாக்கில் ரோகம், கழுத்துக்கு மேல் வியாதி, சுபரோகம், சயம், காது கெடல், பல்வலி, பல்லுடைதல், சயரோகம் போன்ற பிணிகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. 6ல் குரு சுக்கிரன் சேர்க்கை பெற்றால் கணவனுக்கு ரோகம் ஏற்படும். 6ல் குருவுடன் 9ஆம் அதிபதியர் சேர்க்கை பெற்றால் கணவன் ஆயுள் அற்றவன். 6ல் குரு 3, 11இல் தீய கிரகங்கள் நின்றால் 90 வயது. 6ல் குருவுடன் சூரியன் கேது அல்லது சனி சேர்க்கை பெற்றால் ஏமாற்று வித்தைக்காரன். 6ல் குரு ஆட்சி பாவிகளுடன் சேர்க்கை பெற்றால் தொப்புள் அடிவயிற்றில் ரணம் ஏற்படும். உதாரண ஜாதகம். நடிகை பத்மினி அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம்.
மீன லக்கணம், ரிஷபத்தில் சந்திரன், சிம்மத்தில் குரு செவ்வாய் கேது, துலாத்தில் சுக்கிரன், விருச்சகத்தில் சூரியன் புதன், மகரத்தில் சனி, கும்பத்தில் ராகு. பொதுவாக 64 கலைகள் உள்ளன என்பது மூதுரையாகும். அதில் 7 வகை முக்கியமானவை என்று சொல்லப்படுகிறது. சித்திரம் வரைதல், சிலை வடித்தல், வர்ணம் பூசுதல், பாட்டு, நடனம், கவி, நாடகம் என்பதாகும். சுக்கிரன் இவைகளில் ஏற்படும் திறமையை குறிக்கும். சந்திரன் சுக்கிரன் வீடான ரிஷபத்தில் உச்சம் பெறுவார். ரோகிணி நட்சத்திரத்தில் நின்றால் இனிமையான குரலுக்கு உரிமையாளராக இருப்பார்கள். அதுவே லக்கணம் ராசிக்கு 3ஆம் பாவமாக அமைந்தால் இசை நடன அரசு என்று பட்டமும் தருவார்கள். புதன் தாளம், ரிதம் இவைகளை குறிக்கும். மீன லக்கணம், ரிஷப ராசியில் இவர் பிறந்துள்ளார். சந்திரன் செவ்வாய் 4, 10 அமைந்ததால் சினிமா நடிகை. சந்திரனுக்கு கேந்திரம் அதாவது 10ஆம் வீட்டில் ராகு நிற்பதால் சினிமா நடிகை. குரு செவ்வாய் சேர்க்கை குருமங்கள யோகம். சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு செவ்வாய் கஜகேசரி சசிமங்கள யோகம் பெற்ற ஜாதகம். சந்திரன் புதன் சமசப்தமாக இருந்து அதில் ஒரு கிரகம் பலம் பெற்றால் நடனம், கலைத்தொழிலில் அல்லது எழுத்துத் துறையில் இவற்றில் புகழ் தரும் என்பது விதி. அதற்கேற்ப பத்மினி அவர்களின் ஜாதகத்தில் சந்திரன் உச்சம் பெற்று புதனை பார்த்ததால் சிறந்த நாட்டிய தாரகை என்ற புகழ் பெற்றார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.